மீனாட்சி கோவிலில் கல்வெட்டு பிரதி எடுக்கும் பணி தொடக்கம். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் வளாகத்தில் உள்ள நானூறுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகளை படியெடுக்கும் பணி தொல்லியல் அறிஞர் சாந்தலிங்கம் தலைமையில் தொடங்கியது. உலக புகழ் வாய்ந்த மதுரை மீனாட்சியம்மன் கோவில் வளாகத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட தமிழ் கல்வெட்டுக்கள் உள்ளன. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அவை அனைத்தையும் படியெடுக்கும் பணி தொல்லியல் அறிஞர் சாந்தலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. கல்வெட்டுக்கள் அனைத்தும் படியெடுக்கப்பட்டு அதில் உள்ள தகவல்கள் அனைவரும் அறியும் வண்ணம் இடம்பெறும் வகையில் மதுரை மீனாட்சியம்மன் கோவில் கல்வெட்டு என்ற தலைப்பிலான நூல் தொல்லியல் அறிஞர் சாந்தலிங்கத்தால் பத்திரிகையாளர் முன்னிலையில் கடந்த ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது. இந்நிலையில் அக்குறிப்பிட்ட நூலில் கல்வெட்டுகளின் தரமான புகைப்படங்கள் இடம்பெறும் வகையில் தற்போது மீண்டும் படியெடுக்கும் பணி மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் துவங்கியது. முன்னர் அறிக்கையாக தரப்பட்ட இந்த நூல் மீனாட்சி கோயில் நிர்வாகத்தால் இன்னும் வெளியிடப்படவில்லை. இந்த நிலையில் கோவில் வளாகத்தில் உள்ள கல்வெட்டுகளை பிரதியெடுத்து ஆய்வறிக்கையுடன் சேர்த்து வெளியிட முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொல்லியல் அறிஞர் சாந்தலிங்கம் தலைமையிலான பதினைந்து பேர் கொண்ட குழு மூலம் பிரதியெடுக்கும் பணி கோவில் வளாகத்திற்குள் துவங்கி அடுத்த இரண்டு மாதத்திற்குள் நிறைவடையும் என கோவில் நிர்வாகம் தகவல்.
அவார்டு வாங்க போகுது.
பேர்.